Praise Media நேயர்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் வந்து தொடர்ந்து சத்துருக்களுக்கு மேலாக ஜெயம் என்னும் தலைப்பில் நாலாவது தொடராக உங்களோடு பேச வாஞ்சிக்கிறேன். நிச்சயமாகவே கடந்த நாட்களில் பேசிய வார்த்தைகள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பாதுகாப்பையும் கொண்டு வரும் என நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் வந்து அதனுடைய தொடர்ச்சியாக தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். அதற்கு முன்பதாக ஒரு விசை தலைகளை தாழ்த்தி ஜெபித்துக் கொள்வோமாக. நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாய் ஆண்டவரே, சத்துருக்களுக்கு மேலாக ஜெயம் என்னும் தலைப்பில் ஆண்டவரை கர்த்தாவே தொடர் போதனையாக ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்து வருகிற கிருபைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை ஆண்டவரை கர்த்தாவே கேட்கிற ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒரு மாற்றம், ஒரு பலன் ஆண்டவர், ஒரு தைரியம் உண்டாவதாக ஆண்டவரே. சோர்ந்து போகிற பிள்ளைகளை ஆண்டவரை நீர் பலப்படுத்தும் ஆண்டவரை கர்த்தாவே, நீர் தாமே கூட நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். இந்த நாளில் தொடர்ந்து சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தில் இருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், சத்துருக்களுக்கு மேலான ஒரு ஜெயம். தேவனுடைய பிள்ளைகள் அப்படி வாழ வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் வந்து முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற கர்த்தராக இருக்கிறார். எனவே அவருடைய பிள்ளைகளாக வாழுகிற நானும் நீங்களும் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு காரியம். எனவே தான் வேதாகமத்தில் இந்த சங்கீதம் இருபத்தி மூன்று ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். நம்மை தேற்றுகிறதுக்கும் நம்மை தைரியப்படுத்துகிறதற்கும் அவர் நம்முடைய மேய்ப்பராயிருந்து நமக்கு வருகிற எல்லா விதமான ஆபத்துக்கள், சத்துருக்களின் போராட்டங்கள், சத்துருக்களின் காரியங்களிலிருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே ஆண்டவர் நம்ம நன்மை செய்கிற கர்த்தராகவே இருக்கிறார். எனவே தான் வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிற காரியம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட. இது மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், பள்ளத்தாக்கு சில நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடினமான பாதையில் வந்து நடக்க நேரிடலாம். ஆனால் அங்கு சென்றால்தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே தான் இந்த பகுதியை, இந்த சங்கீதம் இருபத்தி மூன்றை வாசிக்கும்போது ஒரு மேய்ப்பனுடைய அந்த தன்மையில இருந்து அவருடைய பகுதியில இருந்து நாங்கள் பார்க்க வேண்டியது அவசியமான ஒன்று.
எனவே தான் இந்த பந்தி என்பதை பார்த்தா மலை உச்சியில் இருக்கிற ஒரு ஒரு கடினமான இடம், டேபிள் என்று சொல்லுவாங்க, ஒரு பிளாட்டான இடம். அந்த இடத்துல தான் என்ன செய்வார் வந்து இந்த மேய்ப்பன் என்ன செய்வார், அந்த இடத்தை ஆயத்தப்படுத்தி அதை க்ளீன் பண்ணி இந்த ஆடுகளை என்ன செய்வார், அங்கே கூட்டி செல்வதற்காக அவர் கொண்டு செல்லுவார். அங்கே அந்த ஆட்டை கொண்டு போய் என்ன செய்வார்கள், அங்கே விட்டு ஒரு பராமரிப்பார்கள். எனவே தான் இங்கே இருக்கிற காரியத்தை புரிந்து கொள்ளணும். இந்த சங்கீத புத்தகத்தில் நாங்கள் பார்க்கும்போது தாவீதினுடைய வாழ்க்கை மிக முக்கியமான ஒரு காரியம். நான் நம்புகிறேன், தாவீதை வந்து அபிஷேகம் பண்ணினால நிச்சயமாகவே மறந்திருக்க மாட்டான். அற்புதமான ஒரு நாள், ஆச்சரியமான ஒரு நாள். பள்ளத்தாக்குகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம், பள்ளத்தாக்கு நடுவே நாங்கள் போக நேரிடலாம். ஆனால் அதல்ல நம்முடைய வாழ்க்கை, அதல்ல நம்முடைய முடிவு. அந்த வழியால் போகும்போது அது வாழ்க்கையாக முடியாது. ஏனென்றால் கர்த்தர் அற்புதமான பாதையில் நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த பள்ளத்தாக்கில இருந்து வெளியே கொண்டு வர ஆண்டவரால் மாத்திரமே முடியும். இந்த சூழ்நிலையை கடந்து வர, இந்த பள்ளத்தாக்குகள் வழியே கடந்து வர, சூழ்நிலைகள் கடந்து வர, கடினமான பிரச்சனைகளிலிருந்து கடந்து வர ஆண்டவரால் தான் முடியும். ஏனென்றால் அவர் அதிலிருந்து கடந்து வரும்படியாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார். சத்துரு பார்த்துட்டு இருப்பான், அவனால் ஒன்றுமே செய்ய முடியாதேன்னு தெரியுமா? அவர் நம்மோடு இருக்கிறார். உலகத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவனால் பார்த்துட்டு இருக்க தான் முடியும். நம்ம ஒன்றுமே அவனால் செய்யவே முடியாது. எனவே தான் வந்து அவர் நமக்கு ஒரு பெரிய பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். யாருக்கு முன்பதாக? பிசாசினுடைய கண்ணுக்கு முன்பதாக, சத்துருவினுடைய கண்ணுக்கு முன்பதாக ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்துகிறார். என்னை உயர்த்துவதற்காக, என்னை உயர்த்தி அழகு பார்ப்பதற்காக, நம்மை உயர்த்தி மேலான ஒரு இடத்துல உட்கார வைப்பதற்காக தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் தேவன் நம் ஒவ்வொருத்தருக்கு, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். அந்த எதிர்காலம் நிச்சயமாகவே வந்து அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கு, அது நன்மை உள்ளதாகவே இருக்கு. என்ற எதிர்காலங்கள் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கு. அவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை கொடுத்தோமானால் நிச்சயமாக நம்முடைய எதிர்காலங்கள் அது நன்மை உள்ளதாக இருக்கு, அது ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கு. எனவே தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், எத்தனை பெரிய பள்ளத்தாக்கா இருந்தலாம், எத்தனை பெரிய சூழ்நிலையா இருக்கலாம், கடினமான பாதையா இருக்கலாம், அதில இருந்து வெளியே கொண்டு வந்து கர்த்தர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். சத்துருக்களின் கண்களுக்கு முன்பதாக, அவன் பார்த்து கொண்டிருக்கும் முன்பதாக தேவன் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தேவன் நமக்கு நன்மையை அனுபவிக்கும்படியாக ஏற்படுத்துகிறார். அதுதான் தேவனுடைய பந்தி, தேவனுடைய இரக்கம் அதுதான். எனவே தான் மிக முக்கியமான காரியம் அதுதான், புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் அதுதான். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி, அதான் ஆச்சரியமான காரியம். தேவன் ஒரு அற்புதமான கர்த்தர். அவரிடத்துல வரும்போது நிச்சயமாகவே தேவன் நம்மை கைவிட மாட்டார். சில வேளை நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கேள்வி அதுதான், யாருக்கு பந்தி தேவை? ஒரு தொலைந்து போன ஆட்டுக்கு பந்தி தேவை, ஒரு வழி தப்பி போன ஆட்டுக்கு பந்தி தேவை. அவருடைய கிருபை அது பெருகிறதாக இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான காரியம் அதுதான். இங்கே பார்க்கிறோம், இந்த காயம்பட்ட ஆட்டை என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க, எண்ணெய் தடவி மேடான இடத்துல வைத்து அதுக்கு ருசியான புல் ஆகாரம் எல்லாம் கொடுத்து என்ன செய்வான், இந்த மேய்ப்பன் பராமரிப்பான். அதுபோல தான் நம்முடைய ஆண்டவருடைய நோக்கம், ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய விருப்பம் அதுதான். ஒரு தொலைந்து போன ஆட்டை கொண்டு வந்து ஒரு பந்தியில் வைத்து அவனை உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தர். வேதாகமத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது, இளைய குமாரனுடைய சம்பவம், அருமையான சம்பவம். அவன் வழி தப்பி போனான். சில நேரங்களில் இது வந்து சத்துருவுக்கு சந்தோஷமாக இருக்கு, பார்க்கிற நபர்களுக்கு சந்தோஷமாக இருக்கு. பார்க்கிற நபர்கள் பலவாறு கதைத்திருக்கலாம், பலவாறு கூறியிருக்கலாம் அவனை குறித்து. ஆனால் தேவனுடைய எதிர்பார்ப்பு, தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கம் என்னவென்றால் தன்னுடைய பிள்ளை திரும்பி வர வேண்டும். வழி தப்பி போன அந்த பிள்ளை திரும்பி வர வேண்டும். பிழையான வழியில சென்றவன் திரும்பி வர வேண்டும். அது தேவனுடைய நோக்கம், அது தேவனுடைய திட்டம். இன்றைக்கும் தேவன் நம்மிடத்தில் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். வழி தப்பி போன இடத்தில் தேவனுடைய இரக்கம், தேவனுடைய கிருபை பெருகிறதா இருக்கிறது. இளைய குமாரனுடைய சம்பவத்தில் அப்பாவிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அவன் போகிறான். உலக இன்பத்தை தேடி போகிறான், உலக சிற்றின்பத்தை தேடி போகிறான். கடைசியாக அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. பண்டிகை போடுகிற தவிட்ட கொடுவ கூட கொடுப்பதற்கு யாருமே இல்லை. நம்பின எல்லாருமே கைவிட்டு விட்டார்கள். நம்பின பணம் அவனை கைவிட்டு விட்டது, நம்பின சொத்து அவனை கைவிட்டு விட்டது, எல்லாமே கைவிட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில தான் வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிந்த போது அப்பா வீட்டை யோசிக்கிறான், அப்பா வீட்டை சிந்திக்கிறான், தகப்பனுடைய வீட்டை சிந்திக்கிறான். எத்தனையோ வேலைக்காரருக்கு பூர்த்தியாக பூர்த்தியான ஆகாரம் இருக்கும்போது நான் இங்கே கிடந்தேன் கஷ்டப்படுவான், இங்கே கிடந்தே வேதனைப்படுவான், இங்கே கிடந்தே அவமானப்படுவான். இந்த எண்ணம் அவனுக்கு ஏற்படுகிறது. இந்த எண்ணம் ஏற்பட்ட பிற்பாடு பார்க்கலாம், அவன் அதற்கு பிற்பாடு தாமதிக்கவே இல்லை, அப்பா விட்ட வருகிறான், அப்பாவை தேடி வருகிறான்.
வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அவன் அப்பா விட்ட வரும்போது தகப்பன் ஓடிப்போய் அவனை கட்டி தழுவி அணைத்து அவனை அவருடைய வீட்டுக்கு கொண்டு போய் அங்கே ஒரு கொண்டாட்டமே நடக்கிறது. அங்கே ஒரு பெரிய விருந்தே ஏற்பாடு பண்ணப்படுகிறது. இதுதான் நம்முடைய அப்பா, இதுதான் நம்முடைய ஆண்டவர், இதுதான் நம்முடைய தகப்பன். வழி தப்பி போன போனவனிடத்துல தேவனுடைய கிருபை பெருகிறதா இருக்கிறது, தேவனுடைய இரக்கம் பெருகிறதா இருக்குது. ஏனென்றால் நம்முடைய தேவன் இரக்கத்தின் தேவனாக இருக்கிறார், அவர் கிருபையின் தேவனாக இருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் அதுதான், அறிந்து கொள்ள வேண்டிய காரியமும் அதுதான். கர்த்தர் ஒரு மனிதனை கைவிடவே மாட்டார். அவர் கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். அற்புதமான தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் இந்த இளைய குமாரனை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய வா நிறைய காரியங்கள் கதைத்திருக்கலாம், பேசி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவனை விடவே இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அங்கதான் இருக்கிற ஒரு காரியம், ஒரு மேய்ப்பனும் ஒரு ஆடையும் பார்த்தா இந்த ஆடு ஒரு நாளும் மேய்ப்பனை விட்டு போகாது. ஏனென்றால் அங்கே தான் அதுக்கு நிறைவான பாதுகாப்பு இருக்குது, அங்கே தான் அதுக்கு பராமரிப்பு இருக்குது, அங்கே தான் அதற்குரிய உணவு, உடை, அதற்குரிய தங்குமிடம் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அது மேய்ப்பனுடைய காரியம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். உங்களை பாதுகாக்க, உங்களை பராமரிக்க, உங்களுக்கு ஒரு நெருக்கம் வந்தால் அதில் இருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவதற்கு என் அன்பின் தகப்பன் இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளும் போது நிச்சயமாக அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கரத்தை பிடித்து அந்த பள்ளத்தாக்கள் நடுவே இருந்து தூக்கி எடுத்து உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். எனவே அவர் என்னுடைய மேய்ப்பராக இருப்பாரானா, அவர் நம்முடைய வழிகாட்டியாக இருப்பாரானா, உங்களுக்கு ஒரு பந்தி நிச்சயம். அந்த பந்தி சும்மா பந்தி இல்லை, அது உயர்த்துகிற பந்தி, அது உங்களை பராமரிக்கிற பந்தி. எந்த பந்தி தெரியுமா? கர்த்தருடைய பந்தி. கர்த்தர் உங்களுக்காக ஏற்படுத்துகிற பந்தி. சத்துருக்கள் பார்க்க முன்பு அவன் இருக்க நாங்கள் உயர்ந்து கொண்டே இருப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். அதான் அற்புதமான கர்த்தர். அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான காரியம். நம்மை வெறுக்கிறவர்கள், நம்மை பகைக்கிறவர்கள், நாம் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் முன்பதாக என் தலையை உயர்த்தி, நம்ம தலையை உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் சத்துருக்கள் முன்பதாக பந்தி இருக்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அது அவசியமான காரியம், அதை புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவன் அற்புதமான தேவன், புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய வாழ்க்கை இன்ட்ரெஸ்டாக இருக்க வேண்டுமா இருந்தால் சத்துரு இருக்க வேண்டியது அவசியம். அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒரு காரியம். அப்போ தான் வாழ்க்கையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை போராட்டத்தில் நாங்கள் விழிப்புடன், நாங்கள் அலேட்டாக இருக்க வேணுமா இருந்தால் எங்களை எதிர்க்கிறதுக்கு ஒருவனை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதான் சத்துரு. அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனை நாங்கள் மேற்கொள்ளுவோம். அவன் இருக்கும்படியாக கர்த்தர் நம்ம உயர்த்தி அழகு பார்ப்பார். அற்புதமான கர்த்தர். எனவே தான் சத்துருக்கள் முன்பதாகவே கர்த்தர் கொடுக்கும் நன்மையை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். எனவே தான் வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்ப்பாய். துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று சொல்லுகிறார். வியாதியின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், பலருடைய விரோதங்களின் மத்தியில், பலர் நம்மை சூழ்ந்து நமக்கு எதிராக எழும்புகிற நேரத்தில் எத்தனை பேர், ஒன்று ரெண்டு அல்ல, பதினாயிரம் பேர் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் உலகத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு இருக்கும்போது நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நம்முடைய பாதுகாப்பாக இருப்பார். அவர் நம்முடைய கேடகமாக இருப்பார். அவரை அன்றி நமக்கு எதுவுமே நடக்காது. ஆண்டவர் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். பக்கத்தில் ஆயிரம் பேர், வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர். இந்த கேள்வி நம்முடைய வாழ்க்கையில தேவை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. உன்னை சந்திக்கிற காலத்தை நீ அறியாமற் போனபடியால் உன் சத்துருக்கள் உன்னை சூழ மதில் போட்டு உன்னை வளைந்து கொண்டு எப்பக்கத்திலும் உன்னை நெருக்கி என்று சொல்லப்படுகிறது. இந்த சத்துருக்கள் ஏன் பெறுகிறார்கள் என்றால், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டதின்படி இப்படியான அந்த சம்பவத்தில் தான் இந்த சத்துருக்கள் நமக்கு பெறுகிறார்கள். இந்த சம்பவம் எப்பொழுது நடந்ததுன்னு பார்த்தால், இயேசு வந்து எருசலேமுக்கு நேராக போகும்போது எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார். இந்த சூழ்நிலையில் தான் அங்கே நடக்கிறது. இன்றைக்கும் இயேசுவை அறிந்து கொண்ட நாம் சிந்திக்க வேண்டிய காரியம், புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நாம் கர்த்தரை சந்திக்கிறோமா? அவருடன் பேசுகிறோமா? இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் சிந்திக்க வேண்டிய காரியம்.
இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் அதுதான். நாங்கள் கர்த்தரை சந்திக்கிறோமா, அவரோடு பேசுகிறோமா, அவரோடு உறவு கொள்ளுகிறோமா, அவரை அண்டிக் கொள்ளுகிறோமா, அவரோடு கூட ஜெபத்தில் உட்கார்ந்து இருக்கிறோமா? அவ்வாறு இருக்கும்போது, அவரோடு கூட நடக்கும்போது, அவரோடு கூட பந்தி இருக்க கற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்த்துவார், நிச்சயமாகவே பாதுகாப்பார், நிச்சயமாகவே பராமரிப்பார். அவருடைய நோக்கம் அது மாறாததாக இருக்கிறது. எனவே தான் அநேக நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம், அநேகம் பேருடைய வாழ்க்கையில நாங்கள் இன்றைக்கு கர்த்தரை சந்திக்கவில்லை, அவரை சேவிக்காமல் இருக்கிறோம். ஆனபடியாக தான் சத்துருக்கள் நம்மை வளைந்து கொள்ளுகிறார்கள். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், அவரை அண்டிக் கொள்ளுங்க, அவரோடு கூட நடக்க பழகுங்க, அவரோடு கூட இருக்க பழகுங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருக்கு காத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில நிச்சயமாக பெரிதான மாற்றத்தை தேவன் கொடுப்பார், அற்புதமான மாற்றத்தை தேவன் ஏற்படுத்துவார். சத்துருக்களால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. பல சூழ்நிலைகளில் இன்றைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் பயப்படுகிற ஒரு காரியம் இந்த சத்துருவை பார்த்து. அவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சத்துருவை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அவர் நமக்கு முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ள வேண்டியது அவசியமான ஒரு காரியம். எனவே தான் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை அவர் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் என்னை அபிஷேகம் பண்ணுகிறவராக இருக்கிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று வேதம் சொல்லுகிறது. சும்மா தேவன் அல்ல, சத்துருக்களுக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டெடுத்து என்னை அபிஷேகம் பண்ணுகிறார், என்னுடைய வாழ்க்கையை நிரம்பி வழிய பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, என் ஜீவனுள்ள நாளெல்லாம், உங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கு. நீங்கள் எங்கே போறீங்களோ, எங்கே வாரீங்களோ, எப்பேற்பட்ட சூழ்நிலையில கடந்து போகிறீங்களோ, அங்கே உங்களை நன்மை வந்து பின்தொடர்ந்து கொண்டே இருக்கு. அவருடைய கிருபை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கு. சில நேரங்களில் இந்த லைவை பார்த்து கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையில தனிமை உணர்வோடு கூட போராடி கொண்டிருக்கிறார். எனக்கு யார் உதவி செய்ய வருவார்கள், நான் தனித்து விடப்பட்டுட்டேனே, எனக்கு யாருமே இல்லையே என்ற கேள்வியோடு கூட இந்த நேரலையை பார்த்து கொண்டிருந்தார். உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், அவருடைய கிருபை உங்களை தொடரும். எங்கே போனீங்களோ அங்கே அவர் வருவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். அவர் அன்பின் தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் நீங்கள் நம்பின எல்லாருமே உங்களை கைவிட்டாலும் பயப்படாதே.
அவர் இருக்கிறார், நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக சுற்றி திரிகிறார். அவருடைய கிருபை உங்களை பின்தொடர்ந்தவாறே இருக்கிறது. எனவேதான் என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும் என்று சொல்லப்படுகிறது. பின்தொடரும், நீங்கள் வர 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 அவருடைய நன்மையும் கிருபையும் உங்களை வந்து கொண்டே இருக்கு. அதுக்கு பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். என் தேவனுடைய ஆசீர்வாதம், என் தேவனுடைய நன்மை அதுதான். கொஞ்ச காலம் அல்ல, நீடித்த நாட்களாய் நிறைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை, பரிபூரணமான ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சமாதானமான வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். இப்ப தெரியுமா, கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கும்போது, அவர் நம்முடைய வழிகாட்டியாக இருக்கும்போது, அவர் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கும்போது, அவர் நம்முடைய பராமரிப்பாக இருக்கும்போது நாங்கள் எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் போகிற சூழ்நிலைகளில் பள்ளத்தாக்குகள் ஏற்படலாம், இருண்ட அனுபவங்கள் ஏற்படலாம், கடினமான பாதைகள் ஏற்படலாம். எல்லா பாதைகளின் நடுவிலேயும் அவர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். அந்த பந்தியில் நான் உட்கார பழக வேண்டும். அதற்கு எனக்கு பொறுமை தேவை. அந்த பந்தியில் நான் உட்கார்ந்து விட்டால் போதும், என்னை உயர்த்துவார், உங்களை தூக்கி எடுப்பார், உங்களை சுமப்பார். எனவே என் அருமையான தேவ ஜனமே, அவர் ஏற்படுத்துகிற அந்த பந்தியில் நீங்கள் உட்கார பழகுங்க. அது ரொம்ப முக்கியமானது, அது அவசியமான ஒரு காரியம். அதில் உட்கார்ந்து விட்டால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நன்மை உண்டாகும். நமக்கு ஒரு பந்தியை கர்த்தர் அலர்ட் பண்ணி வச்சுட்டார், ரெடி பண்ணி வச்சுட்டார். அதில் உட்கார வேண்டியது தான் நம்முடைய வேலை. ஏன் தெரியுமா ஏன் உட்கார பண்ணியிருக்கிறார், அந்த பந்தியை ஏன் ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால், நானும் நீங்களும் அவருடைய வீட்டில் உள்ளவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய புத்திர சுவிகாரம் பெற்ற பிள்ளைகள் ஆனபடியாக தான் நமக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்தி இருக்கிறார். சும்மா பந்தி இல்லை, அது உயர்த்துகிற பந்தி, அது நம்மை பாதுகாக்கிற பந்தி, அது நம்மை பராமரிக்கிற பந்தி, அது நம்மை போஷிக்கிற பந்தி, அது நம்மை உடுத்துவிக்கிற பந்தி. அந்த பந்தியில் அமர்ந்து பாருங்கள், குறைவுகள் நிறைவாகும், வாழ்க்கை நன்மையாய் மாறும், வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும், வாழ்க்கையில பெரிய காரியம் உண்டாகும். ஒரு வாழ்க்கையில ஒரு பந்தி, இந்த பந்தியில என்ன நடக்கும் என்றால், உங்களை ஒடுக்க நினைக்கிறவங்க, உங்களை கெடுக்க நினைக்கிறவர்கள், உங்களை நிர்மூலமாக்க நினைக்கிறவர்கள், உங்களை அழிக்க நினைக்கிறவர்கள், உங்களை ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் மத்தியில கர்த்தர் பந்தியை ஏற்படுத்துகிறார். இந்த பந்தியை வச்சு உங்களை உயர்த்த விரும்புகிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். அவர் ரொம்ப முக்கியமான கர்த்தர், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் பக்கத்தில் அவனுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தி, இதுதான் பெசல், இதுதான் கர்த்தருடைய கிருபை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்துகிற கர்த்தராக இருக்கிறார்.
தாவீதினுடைய வாழ்க்கையை பார்த்தால் பெத்த பிள்ளைகளே அவனுக்கு சத்துருக்களாக எழும்புகிறார்கள். அவனை கொல்லுவதற்காக வகை தேடுகிறார், ஓடுகிறான். பல சூழ்நிலைகளில் கடந்து போகிறான். பல சூழ்நிலைகளில் பல பிரச்சனை, பல போராட்டம், பல மரண இருளில் போகிறான், பள்ளத்தாக்கில் போகிறான். ஆனால் கர்த்தர் பேரில் இருக்கிற அந்த விசுவாசத்தை, கர்த்தர் பேரில் இருக்கிற அந்த நம்பிக்கையை, கர்த்தர் பேரில் இருக்கிற அந்த தைரியத்தை அவன் விடவே இல்லை. அடிக்கடி சொல்லுகிறான், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறார், அவர் இருக்கும்போது நான் அசைக்கப்படுவதில்லை, அவர் இருக்கும்போது நான் பயப்படுவதில்லை. எனவே என் அருமையான தேவ ஜனமே, இந்த இந்த வேளையில் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய பந்தியில் இருக்க பழகுங்கள், அவரோடு கூட சேர்ந்து பயணிக்க பழகுங்கள், அவரோடு கூட தியானியுங்கள், அவரோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார், உங்களை தூக்கி எடுப்பார். சோர்ந்து போகிற வேளைகளில் அவர் உங்களை தைரியப்படுத்துவார், உங்களை பாதுகாப்பார், உங்களை பராமரிப்பார். எனவே என் அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஒரே ஒரு நோக்கம் கர்த்தருடைய கரத்தில் அடங்கியிருப்பது தான். அவரோடு கூட அடங்கியிருங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார், அற்புதமான காரியங்களை செய்வார். தைரியமாக இருங்கள், தைரியமாக கர்த்தரோடு நடவுங்கள். உங்களுக்கு எதிராய் ஒருவராலையும் எழும்ப முடியாது. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக. நாங்கள் ஜெபிப்போமாக. நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் உமக்கு சோத்திரம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே எங்களுக்காய் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்களை அபிஷேகம் பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறீர், எங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறீர் ஆண்டவர். யார் யாரெல்லாம் எங்களை அழிக்க நினைக்கிறார்களோ, கெடுக்க நினைக்கிறார்களோ, நசுக்க நினைக்கிறார்களோ, ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அவர்கள் முன்பதாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, அவனுக்கு முன்பதாகவே அவன் பக்கத்திலேயே நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காய் சோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு மாற்றம் ஆண்டவரே கர்த்தாவே, ஒரு வெளிப்பாடு ஆண்டவரே, ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே கர்த்தாவே. தனிமை உணர்வோடு கூட உட்கார்ந்திருக்கிற ஆண்டவர் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீ பலப்படுத்தி, நீ தைரியப்படுத்தி, நீ நடத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு ஆண்டவரே கூட இருக்கணும். உம்முடைய வசனம் ஆண்டவரே கர்த்தாவே எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் எல்லாவற்றையும் தாங்குகிறதாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய வசனம் ஆண்டவரே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆண்டவரே மாற்றத்தை கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்த போதனையில் உங்களை மீண்டும் சந்திப்போம்.